OH Bhakti channel அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். ஞானியர்கள் எல்லோரும் என்ன சொல்கிறார்கள் என்றால், இறைவனை நோக்கி உன்னுடைய அன்பு எனக்கு வேண்டும் என்கிறார்கள். இரவாத இன்ப அன்பு வேண்டும் என்று காரைக்கால் அம்மையார் வேண்டுகிறார். இன்னும் கடவுளே உன் மீது அன்பு கொள்ளும் அரிய பேருதான் அடியேனுக்கு வேண்டும், வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் என்கிறார் மணிவாசக பெருமான். அன்பே சிவம் என்கிறார் திருமூலர். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. எனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கு தெரியும், நான் கேட்காமையே தரும் ஆற்றல் உள்ளவன் அல்லவா நீ. உன்னிடத்திலே நான் அன்பு மட்டும் கொண்டிருந்தால் போதும், நான் எதையும் கேட்காமலேயே நீ எனக்கு தந்து விடுவாயே என்றெல்லாம் ஞானியர்கள் சொல்கிறார்கள். வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பு என்ன அருளால் ஆண்டாய் அடியேன் இடர்களைந்த அமுதே மா மணிமுத்தே வேண்டா விளக்கி தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்டர் ஏற்கும் உண்டாம் சொல் வேண்டாது ஒன்றும் வேண்டாது மிக்க அன்பு மேவுதலே என்று ஞானியர்கள் எல்லாம் பாடுகிறார்கள் என்று சொன்னால், நாமெல்லாம் இறைவனிடத்திலே உண்மையான அன்பை தரவில்லையா? ஏன் இப்படி இவர்கள் சொல்கிறார்கள் என்று பார்க்கும்போது, கோயிலுக்கு செல்லக்கூடியவர்களை எல்லாம் கேட்டால் நாங்கள் பிள்ளை வரம் வேண்டி வந்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள், திருமணம் வேண்டி வந்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள், பணம் வேண்டி, ஆரோக்கியம் வேண்டி, வேலை வேண்டி, பதவி வேண்டி, வியாபாரத்தில் லாபம் வேண்டி என்று இதையெல்லாம் வேண்டிதான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லும்போது, அந்த இடத்திலே இறைவனிடத்திலே அவர்கள் கொண்டிருந்த அன்பு எங்கே தெரிகிறது? அவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு நலனை கருதி இறைவனை வணங்கினால் அதை பக்தி என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் ஞானியர்கள் எல்லோரும் என்ன சொல்கிறார்கள்? ஏதாவது ஒன்றை வேண்டி நீ இறைவனிடம் சென்றால் அது பக்தி இல்லை, அதற்கு பக்தி என்று பெயரிடாதே, அது வழிபாடு இல்லை, அதை வழிபாடு என்று கருதாதே, பிச்சை கேட்பது என்று சொல்கிறார். விவேகானந்தர் சொல்றாரு, இறைவன் ஒரு வைர சுரங்கமாக இருக்கிறான், அவனிடத்திலே போய் கண்ணாடி கற்களை கேட்கிறாயே, இப்படியெல்லாம் கேட்பதுதான் அன்பா அப்படின்னு விவேகானந்தர் சொல்றார். இன்னும் கேட்கிறார் அவரு, ஒரு அரசனை பார்க்கும்போது நீங்கள் எப்படி போவீர்கள்? பிச்சைக்காரனை போலவா போவீர்கள்? இப்ப நம்ம சாதாரணமா ஒரு திருமணத்துக்கு போகும்போது கூட எப்படி நம்மை நாம் அலங்கரித்து கொண்டு எப்படி நாம் போறோம், அந்த மாதிரி இறைவனை நோக்கி போகும்போது இறைவன் தந்த செல்வத்தை எல்லாம் நாம் பயன்படுத்தி கொண்டு போக வேண்டும், ஒரு மன்னனை பார்க்க போவது போல நாம் போக வேண்டும் என்று சொல்கிறார். அப்படின்னா நம்முடைய உள்ளமும் அந்த செல்வ செழிப்போடு இருக்கணும், வறுமையற்ற உள்ளத்தோடு அங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்றார். வழிபாடு அப்படிங்கிறது ஒரு வாணிகம் அல்ல, அது ஒரு வியாபாரம் அல்ல. அதை தான் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், கோயிலில் போய் நான் உனக்கு 6 விளக்கேற்றுறேன், நீ எனக்கு இதை கொடு, நான் உனக்கு மொட்டை அடிச்சுக்கிறேன், நீ எனக்கு இதை கொடு, நான் 2 கோயிலில் வேணுங்கிற பொருளை வாங்கி கொடுக்குறேன், நீ எனக்கு இதை கொடு. இப்படி தான் நாம் இறைவனிடத்திலே போய் பண்டம் மாற்று வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு பேர் வழிபாடு என்று நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். இது வழிபாடே கிடையாது. இறைவன் நம்ம மேலே அன்பாக இருக்கணும், நாம இறைவன் மேலே அன்பாக இருக்கணும். இது மட்டும்தானே தவிர இறைவனிடத்திலே போய் வியாபாரம் பண்ணுறது வழிபாடு என்பது இல்லவே இல்லை. ஒருவன் என்ன செய்தான், அரசன் சொன்னான், யார் என்ன கேட்டாலும் எல்லாவற்றையும் நான் தருகிறேன் என்று சொன்னான். உடனே மக்கள் சாறை சாறையாக போய் நின்றுக்கிட்டு அரசன்கிட்ட அதை கொடு இதை கொடுன்னு எல்லாரும் போய் கேட்டாங்க. ஒரே ஒருத்தன் மட்டும் என்ன பண்ணா, அரசன்கிட்ட போய் ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு மணி நேரம் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு அவன் சொன்னான். அடுத்த நாள் பார்த்தா அவனுடைய ஊரில் இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாம் சரி செய்யப்பட்டன. அவன் வீட்டுக்கு வேண்டிய, ஏனென்றால் ஒரு மன்னரே அந்த வீட்டுக்கு வர்றாருன்னா அவர் அமரக்கூடிய இடம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். அதனால் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு வீடு தயார் செய்யப்பட்டது. அது அவனுக்கானதாக ஆக்கப்பட்டது. அதற்கு வேண்டிய அத்தனை சாமான்களும் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது. ஒரு அரசன் ஒரு மணி நேரம் ஒரு வீட்டிலே தங்குகிறான் என்றால் அதற்கு வேண்டிய உணவு தயாரிப்பதற்கான உணவுப் பொருட்கள், அதற்கான ஏவலாளர்கள், தங்க நாணயங்கள், அவர்கள் அணிந்து கொள்வதற்கான தங்க நகைகள், உடுத்தி கொள்வதற்காக பட்டாடைகள், இப்படி எல்லா பொருள்களும் அந்த வீட்டுக்கு வந்துதான். ஒரு மணி நேரம் இறைவன் நீ என் வீட்டுக்கு வான்னு கேட்டா அவன் எவ்வளவு கொடுப்பான். ஒரு அரசன் நம்ம வீட்டுக்கு வான்னு நம்ம கூப்பிட்ட அளவிலேயே அரசனுக்கு வேண்டிய அத்தனை செல்வங்களும் அந்த வீட்டை நோக்கி வந்தது என்றால், ஒரு இறைவனை நம்முடைய வீட்டுக்கு நீ வந்து இரு, என்னுடைய இல்லத்திலே வந்து இரு, என்னுடைய நெஞ்சிலே வந்து இரு, எனக்கு அது மட்டுமே போதும் என்று இறைவனை மட்டுமே வேண்டினால் இறைவன் எவ்வளவு கொடுப்பான் என்று விவேகானந்தர் குறிப்பிடுறார். அதனாலே இறைவனிடத்திலே வியாபாரம் செய்வதை விடுத்துவிட்டு, இறைவனிடத்திலே பிச்சை கேட்பதை விடுத்துவிட்டு, இறைவனின் அன்பை கேட்பது மட்டுமே உண்மையான பக்தியாக இருக்கும். அத்தகைய பக்தியை ஒவ்வொரும் மேற்கொள்ளும் போதுதான் அந்த வழிபாடு உண்மையான வழிபாடாக இருக்கும். அப்படிப்பட்ட வழிபாட்டை தான் பெரிய புராணத்திலே வந்த பக்தர்கள் அனைவரும் செய்தார்கள் என்று நாம் அந்த கதைகளை எல்லாம் படிக்கும்போது மிக மிக அற்புதமான ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ளலாம். கணம்புல்லர்னு ஒரு நாயனார் இருந்தாராம். கோயிலுக்கு விளக்கேற்றுவதற்கு அவர் என்ன பண்ணாராம், எல்லாவற்றையும் கொடுத்து விளக்கேற்றிட்டாரு. கடைசியில் அவருக்கு எதுவுமே கிடைக்கல.
ஒன்றுமில்லாத வறிய நிலையிலே ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாரு, விளக்கேற்ற வேண்டும், எதையாவது குடு, கோயிலுக்கு நான் விளக்கேற்றணும்னு போய் வேற ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாரு. கடவுள்கிட்ட கேட்கலாம்ல, ஆனால் கேட்கல, வேற ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏன் உன் தலைமுடி இருக்கிறதே அதையே விளக்காக ஏற்ற வேண்டியது தானே, என்னிடத்திலே வந்து கேட்கிறாயே என்று சொன்ன உடனே தன்னுடைய தலையிலேயே நெருப்பை வைத்து கொண்டாராம் கணம்புல்லர் நாயனார். இப்படி ஒரு கதையை சொல்லுகிறார்கள் அப்படின்னா எப்படிப்பட்ட அன்புடையவர்களாக பழங்காலத்திலே இருந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள், நாயன்மார்கள் இருந்திருக்கிறார்கள், ஆழ்வார்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அவருடைய வரலாறுகள் நமக்கு சொல்லுகின்றன. எனவே இறைவனிடத்திலே உண்மையான அன்பாக, உண்மையான பக்தியாக, உண்மையான வழிபாடாக நாம் செய்தோமேயானால் அனைத்தும் நம் வசமாகும் என்பது உறுதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.